உனக்கு என்ன ஆச்சோ, நீ எப்படி இருக்கியோ, நீ இருக்கிற இடம் தெரியாம நான் அவ்வளவு நாள் தவிச்சிட்டு இருந்தேன் தெரியுமா? ஏன் சின்ன தம்பி இப்படி பண்ற? அவ்வளவுதானா? எல்லாம் முடிஞ்சு போச்சா? நமக்குள்ள ஒண்ணும் இல்லையா? பதில் சொல்லு சின்ன தம்பி.
ஏன் ஐசு இப்ப எதுக்கு தேவையில்லாம பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற? அது எப்படி நமக்குள்ள ஒண்ணுமே இல்லாம போகும்?
அப்புறம் ஏன் நீ எனக்கு ஃபோன் பண்ணல?
உனக்கு ஃபோன் பண்ணணும்னு எனக்கு தோணல ஐசு, அவ்வளோதான். இதை அதோட விடு.
இது பாரு, மல்லி உன் மேல அபாண்டமா பழி போட்டப்போ நான் தான் அதை நம்பலன்னு சொன்னனே, அப்புறம் ஏன் வீட்டை விட்டு வந்த?
உங்க அப்பா தான் என்னை வீட்டை விட்டு போ போன்னு விரட்டுறாரே.
ஐயோ, நீ கொஞ்ச நேரம் அமைதியா போயிருந்தேன்னா அவர் மனசு மாறி இருக்கும். இல்ல அம்மா அவரை சமாதானப்படுத்திருப்பாங்க.
இதோ பாரு ஐசு, உங்க அப்பா தான் என்னை கெஞ்சி வா வான்னு வீட்டுக்குள்ள கூப்பிட்டாரு. அப்புறம் அவரே வெளியே போ போன்னு விரட்டுறாரு. சரி, அவரை கூட விடு. மல்லி எப்படி திட்டம் போட்டு என்னை அசிங்கப்படுத்தினா, அப்பதான் எனக்கு தோணுச்சு, அவளுக்கு நான் வேணும்னா என்ன வேணாலும் பண்ணுவா, எந்த எல்லைக்கு வேணாலும் போவா. அவளால உனக்கு எந்த கெடுதலும் வந்துடக்கூடாதுன்னு பயந்துதான் நான் வீட்டை விட்டு வெளியவே வந்துட்டேன்.
இங்க பாரு, நம்ம மல்லிக்கு பயந்து நம்ம இப்படி காலம் பூரா பிரிஞ்சேதான் இருக்கணுமா?
கொஞ்ச நாள் பொறுத்துக்க ஐசு. மல்லி மனசு மாறி திருந்தி கல்யாணமாகி அவ செட்டில் ஆகட்டும். அவ சந்தோஷமா இன்னொருத்தனோட குடும்பம் நடத்தட்டும். அதுக்கெல்லாம் கொஞ்ச நாள் ஆகத்தானே செய்யும். அது வரைக்கும் நமக்கு வேற வழி இல்லை ஐசு. நாம காத்திருந்து தான் ஆகணும்.
மாமா, நான் சந்தோஷமா குடும்பம் நடத்துவேன்னா அது உன் கூட மட்டும்தான்.
ஆ
அதுக்கு எதுக்கு கொஞ்ச காலம்? இன்னையில இருந்தே நம்ம குடும்பம் நடத்துறோம். வா மாமா போலாம்,
ஏ,
ஏ மல்லி, கையை விடு.
வா வா.
நீ எதுக்குடி இங்க வந்த?
ஏய், கிராமத்துக்காரினா ஒன்னும் தெரியாம போயிடுமா?
என்ன மாப்பிள, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஏன் மாப்பிள ஒரு வார்த்தை இங்கே தான் இருக்கேன்னு ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டியா? என்ன பிரச்சனையா இருந்தாலும் நேரா நின்று மோதி பார்க்கணுமியா.
சரி சின்ன தம்பி, முடிவா என்னதான் சொல்ற? இப்ப நீ என் கூட கிளம்பி நம்ம வீட்டுக்கு வரப்போறியா இல்லையா?
என்னால இப்போதைக்கு வர முடியாது ஐஸ்வர்யா.
ஏன் சின்ன தம்பி இவளுக்கு பயந்துட்டு சொல்றியா? இத பாரு, போனா போகுதுன்னு உனக்காக நான் இவளை விட்டு வச்சிருக்கேன். உனக்கும் அவளுக்கும் கல்யாணம் ஆனதா பொய் சர்டிபிகேட் வச்சிருந்தால அந்த ஒரு ஆதாரம் போதும், இவளை நான் உள்ள தள்ளிடுவேன்.
ஏய், சும்மா மிரட்டாத. என் மாமன் தான் உன் கூட வாழ பிடிக்கலன்னு போயிட்டாருல்ல, போ, போயிட்டே இருடி.
சின்ன தம்பி, என் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு. உனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் டைம் தரேன், ஒரு நாள் டைம் தரேன். நாளைக்கு இதே நேரத்துக்கு நான் இங்க வருவேன். நீ என் கூட கிளம்பி வந்து ஆகணும். இல்ல விளைவு ரொம்ப மோசமா இருக்கும்.
ஏய், என்னடி என் மாமனை மிரட்டுறியா?
வேணாம் ஐசு, வேணாம் மல்லி.
அவருக்கே நீ டைம் குடுக்கறியா?
மல்லி,
ஏய், என்னடி பண்ணுவ?
உன்னை ஒண்ணு இல்லைன்னு பண்ணிடுவேன்.
மல்லி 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 வேணாம்,
ஐயோ வேணாம் ஐசு,
விடுங்கப்பா.
சொல்றேன்ல, சண்டை போடாம அமைதியாரு.
நாளைக்கு இந்நேரம் தானே நானும் இங்க வரேன். என் மாமா எப்படி உன் கூட வராருன்னு நான் பாக்குறேன்டி.
ம்.
ஐசு.
மாமா, அவ உனக்கு ஒரு நாள் டைம் கொடுத்திருக்கா.
ஆ.
நான் உனக்கு டைமே கொடுக்கல மாமா. நீ எனக்கு தான், எனக்கு மட்டும்தான். நீ இல்ல முடியாதுன்னு என்ன ஏமாத்திட்டு அவ கூட போக பார்த்த, அப்புறம் உன்னை கொன்னுட்டு நானும் செத்துருவேன் மாமா. வாப்பா போலாம்.
மாப்பிள, உன் நிலைமை எனக்கு நல்லா புரியுதியா. மல்லிக்கு எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டேன், அவ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. அவ கிடக்குறா மாப்பிள, அவ சும்மா மிரட்டி பார்க்கறா. அதுக்கெல்லாம் நீ பயந்துடாத. உன் மனசுக்கு எது சரி நியாயம்னு படுதோ அதை பண்ணு. சுயமாக முடிவெடுப்பா. நீ சந்தோஷமா இருக்கணும் மாப்பிள. ஆ, நான் வர்றேன் மாப்பிள.
சந்துரு, ஆண்டி எப்படி இருக்காங்க?
ம், பரவாயில்ல, நல்லா இருக்காங்க.
பாவம் இல்ல, எல்லா பிரச்சனையும் ஒன்னா சேர்ந்துட்டு அவங்கள பாடா படுத்துது.
அம்மா உண்மையிலேயே ஸ்ட்ராங்கான விமன் தான், சமாளிப்பாங்க.
சமாளிக்கிறது வேற, இயல்பா இருக்கிறது வேற. சமீப காலமா அவங்களால இயல்பா இருக்க முடியல. அவங்களுக்கு முன்னாடி நிக்கிற பிரச்சனை இல்ல, முக்கியமான பிரச்சனை உங்களோடதுதான். உங்களையும் பார்க்கணும், ஸ்வேதா பக்கமும் பார்க்கணும்.
என்ன சொல்ல வர?
ஐஸ்வர்யா விஷயம் கூட சின்ன தம்பி வந்தா தீந்து போயிடும். ஆனா உங்க பிரச்சனை நீங்க மனசு வச்சா மட்டும்தான் தீரும்.
வாயை திறந்தாலே எங்க ஆள் ஆளுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுவாங்கன்னு நினைச்சுதான் வீட்டில் ஸ்வேதாவோட அப்பா அம்மா இருந்தும் ஒரு வார்த்தை கூட பேசாம வந்தேன். ஆனா எல்லாருக்கும் சேர்த்து வச்சு இப்ப நீ பேச ஆரம்பிச்சிட்டேல. தயவு செஞ்சு வேணாம் பாரதி, கண்ட்ரோல் பண்ணிக்கோ.
உங்க மனசு கஷ்டப்படும்னு நான் ஒரு வார்த்தை கூட பேசலையே. ஸ்வேதா அப்பா அம்மாவை பார்த்துட்டு நீங்க பேசாம வந்திருக்கீங்க. உங்களை பொறுத்த அளவுல அப்படி நீங்க நடந்துகிட்டதும் அதை இங்க வந்து சொல்றதும் ரொம்ப ஈஸியா போயிடுச்சு. ஆனா அப்படி நீங்க வந்ததுக்கு அப்புறம் அதோட ரியாக்ஷன் எந்த அளவுக்கு தப்பா போயிருக்கோன்னு உங்களுக்கு புரியுமா? எப்படி புரியும்? அதை பத்தி யோசிச்சிருக்க கூட மாட்டீங்கல்ல?
இங்க பாரு பாரதி,
ஆமாங்க, இப்ப நீங்களே ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டு வந்தா கூட அதுக்கும் நான் தான் காரணம்னு என் மேல கோபத்தை அதிகப்படுத்திக்கிற நேரம் தான் இது.
இங்க பாரு பாரதி, நான் ஏற்கனவே பலமுறை சொல்லிட்டேன், நான் மனசார யாருக்குமே துரோகம் பண்ணலன்னு. அப்படி இருக்கும்போது என்ன பத்தியோ இல்ல உன்னை பத்தியோ யார் என்ன பேசினாலும் எனக்கு கொஞ்சம் கூட கவலை கிடையாது.
தப்புங்க. இந்த மாதிரி நேரத்துல தான் நம்ம பொறுமையா இருக்கணும். நம்ம பார்வையில நம்ம செய்யற எல்லாமே நியாயமா தான் இருக்கும். ஆனா அது மத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப குழப்பத்தையும் கோவத்தையும் உண்டு பண்ணிக்கிட்டே இருக்குங்க. நீங்க அவங்கள கண்டுக்காம வந்தது உங்களுக்கு வேணா சரியா இருக்கலாம். ஆ, ஆனா அவங்க அதையே பிரச்சனையா பேசியிருப்பாங்க. பொன்னி ஆண்டிக்கும் மனசு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும்.
ஸ்டாப் it Bharathi, போதும். விட்டா பேசிட்டே போற. என்னவோ நடக்கட்டும், எப்படியோ பேசிட்டு போட்டு தானே நானே எப்படி நடந்துக்கிறேன். அதை ஏன் தேவையில்லாம நீ வேற பெருசாக்கி ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க?
உங்க எல்லா விஷயத்திலயும் இப்போ என் பேரும் சேர்ந்து தானே இருக்கு. அதனால தான் நான் பயப்படுறேன். வயித்துல குழந்தை இன்னைக்கோ நாளைக்கோ பிறந்துருங்கிற சூழ்நிலையில ஏன் நான் எல்லாரோட சாபத்தையும் வாங்கிக்கணும்? அதுக்கும் நான் சேர்த்து தாங்க பயப்படுறேன். ஒரு முடிவு தெரியற வரைக்கும் அமைதியாவே இருக்கலாம் இல்லையா? வாங்க ரெண்டு பேரும் ஒன்னா போய் பேசிட்டு வரலாம். விஷயத்தை விளக்காம ஒரு முடிவுக்கு கொண்டு வரலாம்.
அது மட்டும் நடக்காது பாரதி. நம்மள புரிஞ்சுக்கிட்டு அவங்க மறுபடியும் இந்த வீட்டுக்கு வரணும், புரிஞ்சுக்கிட்டு பேசணும். அது வரைக்கும் என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் இப்படியே இங்கேயே தான் இருக்க போறேன்.
நான் சொல்றத உங்களால புரிஞ்சுக்கவே முடியாதா? நீங்க நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்க போறதில்ல. எல்லாரும் மனுஷங்க தானங்க. யாரும் திடீர்னு மகானா மாறி இங்க வந்து நியாயம் கேட்க போறதில்ல. சொன்னா புரிஞ்சுக்கோங்க. நீங்க தானே இறங்கி போய் பேசணும்.
விட்டுரு பாரதி. வர வர உனக்கும் என் நிலைமையும் மனசும் புரியறதே இல்லை. நான் இங்க இருக்கிறதுனால உனக்கே மனசுக்குள்ள என்னை பத்தி ஒரு தப்பான எண்ணம் வந்துட்டு இருக்குல்ல. இனியும் நான் பேசி பேசி உன்னை டென்ஷன் பண்ண விரும்பல. நான் வெளியே போயிடுறேன். ஆனா நீ நினைக்கிற மாதிரி அவங்க யாரையும் நான் பார்க்க போறது இல்லை.
நீ நிம்மதியாரு. ஏதாவதுன்னா ஃபோன் பண்ணு.
சந்துரு, சந்துரு வேணாம் சந்துரு, ப்ளீஸ் சந்துரு.
தள்ளு பாரதி.
சந்துரு, நீங்க இந்த மாதிரி கோச்சுக்கிட்டு வெளியில போகணும்னு நான் பேசவே இல்லை சந்துரு. பிரச்சனையை முடிச்சு வைக்கலாம் தான் நான் பேசினேன் சந்துரு. சந்துரு ப்ளீஸ், இனிமே நான் அந்த மாதிரி பேச மாட்டேன் சந்துரு.
நவுரு
ப்ளீஸ் இந்த வீட்டை விட்டு மட்டும் போகாதீங்க சந்துரு.
பாரதி, நவுரு. சொன்னா கேளு, நவுருன்றல.
சந்துரு ப்ளீஸ்.
போ
பாரதி, என்னாச்சு பாரதி? என்னாச்சு பாரதி?
என்னால முடியல ரேணு.
பாரதி.
என்னாச்சு பாரதி?
முடியல ரேணு, என்னால முடியல,
பாரதி, பாரதி என்னாச்சு?
பாரதி, பாரதி என்னாச்சு?
பாரதி,
பாரதி என்னாச்சு? பாரதி, பாரதி,
முடியல.
பாரதி, பாரதி, பாரதி எந்திரிங்க பாரதி, பாரதி,
பாரதி என்ன பாரு. பாரதி, பாரதி கண்ணை தர. ரேணு, நீ போய் தண்ணி எடுத்துட்டு போ. பாரதி என்னாச்சு? பாரதி, பாரதி கண்ணை தர. பாரதி, பாரதி கண்ணை தர. பாரதி, ரேணு சீக்கிரம் வா, புடிச்சுக்கோ.
பாரதி, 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 பாரதி கண்ணை திறந்து பாருங்க பாரதி.
பாரதி, பாரதி கண்ணை தர.
பாரதி, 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 பாரதி கண்ணை திறங்க பாரதி.
பாரதி, பாரதி கண்ணை திறந்து பாரு.
பாரதி, பாரதி கண்ணை திறங்க.
பாரதி, பாரதி. ரேணு நீ பாத்துக்கோ, போய் ஆட்டோ கூட்டிட்டு வரேன்.
பாரதி, பாரதி கண்ணை திறங்க பாரதி. பாரதி, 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 பாரதி கண்ணை திறங்க பாரதி. பாரதி கண்ணை திறந்து பாருங்க.
பாரதி, ரேணுக்கு அப்படி பாத்து பாத்து தூக்கு.
அண்ணே, எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுவியா?
என்ன கேள்வி இது?
நீ எனக்காக ஒரு இடத்துக்கு வரணும்.
நீ எது வேணாலும் கேட்கலாம், உட்காரு.
ம் அண்ணே, நீ கேக்காட்டியும் விவரத்தை சொல்லிடுறேன். நான் சின்ன தம்பியை பார்த்தேன்னே.
பார்த்துட்டேன்னு சொல்ற, கூடவே கூட்டிட்டு வர வேண்டியது தானே?
ம் எப்படி அவ்வளோ சீக்கிரம் எல்லாமே ஈஸியா நடந்துட்டா எப்படின்னு?
என்னம்மா சொல்ற? காணோன்னு தேடிட்டு இருந்த நம்ம சின்ன தம்பியை பார்த்தேன்னு சொல்ற, ஆனா கூட்டிட்டு வரலன்னு சொல்ற, ஏமா?
அந்த மல்லி அங்க வந்துட்டா.
மல்லியா? எப்படி?
ம் தெரியல என்ன, என்ன மாதிரியே அவளும் தேடிட்டு இருந்திருக்கா. அப்படி அவ வந்து அங்க நிப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. வந்து நின்னு சும்மா நிக்கல. கொஞ்சம் கூட கூச்சமோ பயமோ இல்லாம இன்னைக்கும் வருவேன்னு சொல்லிட்டு போயிருக்கானே.
என்ன பொண்ணுமா அவ? அவளுக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. சின்ன தம்பி அவளை விரும்பலன்னு தெரிஞ்சிருந்தோம் இப்படியா விடாம வந்து அவனை இம்சை பண்ணணும்?
அவளுக்கு நான் சின்ன தம்பியோட ஒன்னா சேர்ந்து வாழக்கூடாது, அதுதான் அவளோட நோக்கம். ஆனா சில சமயங்கள்ல சின்ன தம்பி கூட மல்லியும் நல்லா இருக்கணும், அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை அமையணும்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனாலும் நான் ஒரு மாதிரி வார்ன் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். நாளைக்கு சின்ன தம்பி நம்ம கூட வந்தே ஆகணும்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன்.
உன் சைட்ல இருந்து யோசிச்சா நீ செஞ்சதும் தப்பு இல்ல, சரிதான். நீ வேணா பாரு, நாளைக்கு சின்ன தம்பி நம்ம வீட்டுக்கு வந்துருவான்.
அந்த நம்பிக்கையில தானே நானும் இருக்கேன். கூட நீ வரல, எனக்கு அது போதும்னு.
போவோமா, இந்த மேட்ருக்கு இதோட ஒரு முடிவு கட்டிடுவோம்.
தேங்க்ஸ்ண்ணே. இவ்ளோ பிரச்சனைக்கு இடையிலையும் எனக்காக நீ இருக்கங்கிற நம்பிக்கை எப்பவுமே எனக்கு இருக்குன்னு.
லூசு, ஏன் இப்படி பேசுற? உனக்கு எப்பவுமே இந்த வீட்டில் எல்லாருமே இருப்போம். ம், பிரச்சனை வேற வேற விதத்துல வந்துகிட்டே இருக்கிறதுனால சின்ன தம்பி விஷயத்துல கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டோம், அவ்வளோதான்.
அது புரியாம இல்லைன்னு. ஆனா இன்னைக்கு சின்ன தம்பியோட முதலாளி மாதிரி வராம என்னோட அண்ணனா மட்டும் வரணும்.
ஏன் சின்ன தம்பியோட மச்சனா வந்தா ஒத்துக்க மாட்டியா?
அண்ணே.
நான் எப்பவுமே உன் பக்கம்தான் ஐஷு. ம்,
ஒன்றும் இல்லை பாரதி, ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம், எல்லாம் சரியாயிடும், ஒன்றும் இல்லை.
என்னாச்சு?
டாக்டர், வீட்டில் பேசிட்டு இருக்கும்போது சோஃபால அடிச்சு மயக்கமாயிட்டாங்க.
ஓ,
கொஞ்சம் என்னன்னு பாருங்க டாக்டர்.
நீங்க இங்கேயே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. What boy,
doctor, அப்படி முன்னாடி திருப்பி விடுங்க.
பார்த்து டாக்டர்.
அவங்கள செக் பண்ண ரெண்டு மூணு டெஸ்ட் எல்லாம் எடுக்க சொல்லியிருக்கேன், அதையும் பார்ப்போம். இப்போதைக்கு அவங்க நிலைமை கொஞ்சம் கிரிட்டிக்கலா தான் இருக்கு. இன்னும் அவங்களுக்கு லேபர் பெயின் வரல. ஆனா இன்னும் ரெண்டு மூணு நாள்ல வலி எடுத்து டெலிவரி ஆக சான்ஸ் இருக்கு. ஏதாவது காம்ப்ளிகேஷன்னா சிசரியன் பண்ணிடலாம். எல்லாத்துக்கும் தயாரா இருங்க. இப்பவே அவங்கள அட்மிட் பண்ணிடலாம்.
ம் ஓகே டாக்டர், நான் அட்மிட் பண்ணிடுறேன். அதுக்கான ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சிடுறேன்.
ஆமா, நீங்க யாரு? அவங்களோட ஹஸ்பண்டா?
ஆ ம்
அவங்களுக்கு டெலிவரி ஆகுற வரைக்கும் அவங்களுக்கு துணையா இருந்து நீங்க அவங்கள பாத்துக்கணும்.
ஆ okay doctor.
Take care.
Okay. Sorry Bharathi, நான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன். நான் உங்ககிட்ட அவ்வளோ கோவமா பேசியிருக்க கூடாது. என் மேல எவ்வளோ அக்கறை வச்சுட்டு பேசினேன். ச்சே, மரமண்டை, எனக்கு தான் எதுவும் புரியல. ஏத்துக்காட்டியும் பரவாயில்ல, உன்னை எதிர்த்து பேசாம இருந்திருக்கணும். கடவுளே, பாரதிக்கும் என் குழந்தைக்கும் எந்த அசம்பாவிதமும் நடக்காம பாத்துக்கோ. உன்னை நான் முழுசா நம்புறேன்.
வணக்கம் சார்.
வாங்க சார், உள்ள வாங்க,
ம், thank you.
வாங்க.
உட்காருங்க சார்.
அவசரம்னு வர சொன்னீங்க, இப்போ ரெண்டு பேரும் அமைதியாக உட்காந்துருக்கீங்க.
சரி சார், என் பொண்ணு ஸ்வேதா உங்கள் மூலமாக தான் அவள் டைவர்ஸ் கேஸை மூவ் பண்ணுறான்னு நினைக்கிறேன்.
You are right. அது விஷயமா பேச தானே கூப்பிட்டுருக்கீங்க.
ஆமாம்
அதை பற்றி நீங்கள் ரெண்டு பேரும் கவலையே படாதீங்க. பக்காவான ரீசன்ஸாக மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஹியரிங் நெருங்கிடுச்சு. ஃபஸ்ட்டு ஹியரிங்லேயே பாதி வேலை முடிஞ்சிடும். அப்புறம் என்ன, ரெண்டே ரெண்டு கவுன்சிலிங், that's all. உங்கள் பொண்ணு அதுக்கப்புறம் நிம்மதியாக இருக்கலாம்.
என்ன சார் பேசுறீங்க? கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் கூட ஆகாத தம்பதிங்க டிவோர்ஸ் கேட்டு வந்தா இப்படிதான் என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காம வேக வேகமா கேஸ் நடத்துவீங்களா?
சார், எங்கள் பொண்ணு உங்களை தேடி இப்படி ஒரு விஷயத்துக்காக வரானா நியாயமா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? வீட்டில் யாராவது பெரியவங்க இருக்காங்களான்னு கேட்டிருக்க வேண்டாமா? கேட்ட பின்னாடி உடனே எங்களை காண்டாக்ட் பண்ணி உங்கள் பொண்ணு இப்படி ஒரு முடிவோட என்னை வந்து பார்த்துருக்கா, நான் மேற்கொண்டு என்ன பண்ணணும்னு நீங்கள் கேட்டிருக்கணும்ல. ஏதோ ஒரு எமோஷனில் அவள் வந்து டைவர்ஸ் பண்ணணும்னு சொன்னான். நீங்கள் அதை அப்படியே எடுத்துக்கிறது உங்களுக்கு நியாயப்படுதா?
சார், உங்கள் பொசிஷன் ரொம்ப ரொம்ப தப்பு. படித்த பொண்ணு டோட்டலாக அப்செட் ஆகி வந்து நின்று இதுதான் வழின்னு என் முன்னாடி நிற்கிறப்போ நான் வேற எதையும் யோசிக்க முடியாது சார். எமோஷனல் எடுத்த முடிவுன்னு ஈஸியாக சொல்கிறீங்க. சாரி சார், நான் வரேன்.
சார் ஒரு நிமிஷம், தயவு செஞ்சு கோச்சுக்காதீங்க சார். அவ அவசரப்பட்டுட்டா. சமாதானப்படுத்தி அவங்கள வாழ்க்கையில சேர்த்து வைக்கிறதுக்கு நாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அதனால தயவு செஞ்சு டிவோர்ஸ் கேஸ் விஷயமா அடுத்த கட்டத்துக்கு போகாம என்ன பண்ண முடியும்னு கொஞ்சம் யோசிங்க சார்.
சார், பெற்றவங்களோட பரிதவிப்பையும் கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க சார்.
ம்
அப்பா,
ஆ.
ஏன்பா இப்படி பண்ணீங்க? நான் எடுத்த முடிவு சரியான முடிவுதான். நீங்க ரெண்டு பேரும் உங்களை நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இது விஷயமா நான் யார்கிட்டயும் அபிப்பிராயம் கேட்கணும்னு நினைக்கவே இல்லை. ஏன் தெரியுமா? அந்த டைம்ல ஏற்பட்ட எமோஷன்னால தான் நான் இந்த முடிவு எடுத்தேன். நல்லபடியா யோசிச்சேன். யோசிச்ச பின்னால தான் நான் லாயரை பார்த்திருக்கேன். சோ இவரை நீங்க கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். சாரி சார், இவங்க உங்களை கன்ஃபியூஸ் பண்ணிருப்பாங்க. அதை நீங்க மைண்ட் பண்ண வேண்டாம்.
ம்
நீங்க ப்ரொசீட் பண்ணுங்க.
ம் சரிம்மா, நான் வரேன்.
ம்.
சார்.
ஸ்வேதாமா, அப்பா சொல்றத கொஞ்சம் கேளுமா. இன்னும் கொஞ்சம் கூட டைம் எடுத்துக்கலாமா? நேரம் எல்லாத்தையும் மாத்தி கொடுக்குமா? அவசரப்பட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எதுவுமே பண்ண முடியாதுமா.
அப்பா, நீங்க சொல்ற கருத்து எல்லா விஷயத்துக்கும் பொருந்து வரலாம். ஆனா இது என்னோட லைஃப் மேட்டர். உடைஞ்ச மனசு அவ்வளோ சீக்கிரம் ஒட்டாது. அப்படி ஒட்டாத மனசை வச்சுக்கிட்டு லைஃபை லீட் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
இங்க பாருமா, நீ கொஞ்சம் அவகாசம் எடுத்து யோசிச்சு பார்த்தா நாங்க சொல்றது கூட சரின்னு படலாம்ல.
உங்க பேச்ச மதிக்கல, உங்க பேச்சுக்கு எதிர் பேச்சு பேசுற, என்ன வேணாலும் நீங்க என்ன பிளேம் பண்ணலாம். ஆனா இழப்போட வலி இழந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். யாரோட ஆறுதலோ அட்வைஸோ அந்த வலிய குறைச்சிராது. கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
வலி உனக்கு மட்டும்தான் தெரியும் ஸ்வேதாமா. ஆனா நீ வலியில துடிக்கிற துடிப்பு எங்களுக்கு புரியாம போகாதுல்ல. கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாமா? அவ்வளவுதான் நாங்க சொல்றது.
அதான் ஏன்னு கேக்குறேன். கோவில்ல அவ அடிச்ச கூத்த நீங்க பாத்தீங்க தானே? டைவோர்ஸ வாபஸ் வாங்க சொல்லி அவ்ளோ அதட்டெல்லாம் சொல்லிட்டு இருக்கா. தான் மேல எந்த தப்புமே இல்லைன்னு நிரூபிக்கிறாளா? அதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையா? உங்க மாப்பிள்ளைய நேர்ல போய் பார்த்து என்ன சாதிச்சுட்டு வந்தீங்க? ஏதாவது பாசிட்டிவான ஐடியா கொடுத்தாரா? இல்லல. இது இனிமே அவ்வளோதான். நான் வளையற அளவுக்கு வளைஞ்சிட்டேன். இனி கொஞ்சம் வளைஞ்சாலும் மொத்தத்தையும் உடைச்சு போட அவங்க ரெடி ஆயிட்டாங்க. அவங்களுக்கு அந்த சிரமம் வேண்டாம். நான் டிவோர்ஸ் கொடுக்கற முடிவுல இருந்து பின்வாங்க மாட்டேன்.